அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, இந்த மண்ட பஜிலி வந்தான், பவளைக்கு வீடியோ வந்தான், live video வந்தார். பீ குண்டி பொன்னாம்பலம் பீ குண்டி live video வந்து 10 நிமிஷமும் இல்லை, வீடியோ அழிச்சிட்டு ஓடிட்டான்டா. வந்தான், நல்லா சூஸ்தியை சப்பிட்டு வந்தான். சூஸ்தியை நல்லா சப்பிட்டு கண்ணை பாருங்க, பல்ல கடிச்சு கொண்டு எரிச்சல்ல பேசுறான். இவன் பயந்தா தான் வருவான் live video. அதையும் போட்டுட்டு இவர் அழிச்சிட்டாரு. அடே நீ அழிச்சாலும் நாங்கள் வீடியோ எடுத்துருவோம், என்னோட டெக்னிக்கல் டீம் எடுத்துட்டு அந்த வீடியோவை, அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் அதுக்கு போகிற பதில் தாரேன்.
ඔයාත් මේ ඔයා පොඩි පොඩි මිනිහෙක් අයියේ. දන්නවද මේ YouTube වලින් කීයක් හරි හම්බ කරන්න ඕන නම් හම්බ කරන්න ඒක ප්‍රශ්නයක් නෑ. මගේ කේස් ඔක්කොම අරන් යන්න අයියා මේ ශ්‍රී ලංකන් ගවර්න්මන්ට් ආල ඔෆිස් வித சரி புடுங்க இலான்றேன் தானே. எவ்வளோ எல்லாம் ட்ரை பண்றீங்க. சரி தம்பியை பாத்திக்க மாட்டேங்குதானே, பார்த்துக்கோங்க. தெரியுமா, இப்படி தெம்புள்ள நாலு பேர் இருக்கணும் சமுதாயத்தில். நாங்கள் கபூருக்கு போனாலும் எங்களை போல நாலு பேரை உருவாக்குங்க. தெரியுமா? தெரியுமா? எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு. அப்படி இல்லைன்னு வைங்க, மண்ண பதா தான். தெரியுமா? நாலு பேரை உருவாக்குங்க. ஆமாம், வேற ஒன்றும் செய்யலை. எல்லாத்துக்கும் கடைசியாக சொல்கிறேன், நான் இன்னும் உசுரோட தான் இருக்கிறேன், கவலைப்பட தேவையில்ல. மௌத்தா போனால் மையத்தை தூக்க வாங்க. அதை விட்டு போட்டுட்டு சிங்கம் பசிச்சால் புல் திங்கும் என்று மட்டும் நினைக்க வேணாம். ஹலோ, ஆ சொல்லுங்க. அந்த மதரசா போனது கோல், மதரசா போனது கோல் இல்லை. ஆ ஆ ஆ வேற ஆ மதரசா போனது. ஆ சொல்லு சொல்லு கேளு. ஆ கேளு. அதியல ஆ இல்ல அதியல மதரசா போனது கோல். இது எந்த நாள் இப்படி கோல் வாரு, எந்த நாள் வந்து இது வந்து மென்டலிட்டி அவுட் ஆகி தெரியுமா? இப்படி எந்த நாளும் கோல் வந்து இப்படி தொந்தரவு பண்ணி கொண்டே இருப்பாங்க. இதெல்லாம் பழவிடுச்சு சார், சகஜமாயிடுச்சு தெரியுமா? தாயிஃப் நகரத்து வீதியிலே அந்த பாட்டை கேட்க போலே என்ன வருது, நபி யா ரசூல் நபி நடக்கையிலே பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் முருகுதம்மா. கண்மணி நபிகள் நாயகத்துக்கே ரசூல்லாக்கே அந்த அளவுக்கு கொடுமைண்டா, இந்த காலத்துல ஏஐ டிஜிட்டல் காலத்துல எங்களுக்கு கொடுமை பண்ணாமலா இருப்பீங்க? விளங்குதா? இப்ப கட் பண்ணாலும் மறுபடியும் அடிப்பான் கோல். டெய்லி கோல் அடிச்சு கொண்டே இருப்பான். மதரசா அடிச்சு புள்ளைகளுக்கு ஏசுரை, அசுரத்மார்களுக்கு ஏசுரை, இதெல்லாம் நடந்து கொண்டே கால காலமா. இதெல்லாம் நாங்க பொறுத்து கொண்டு போறோம், சபூர் பண்ணிப்போம். அல்லாஹ் போதுமானவன், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று நாங்க எங்கட வேலையை செஞ்சு கொண்டு தான் போறோம். விளங்கிச்சா? இந்த அவன் அவன் கத்தி கொண்டு தான் இருக்கிறான். ஏன்டா அவன் வேலை வந்து கத்துறது. இந்த இன்னும் கத்துறான் பாருங்க. இப்ப மறுபடியும் அடிப்பான் பாருங்க. இப்ப சரியா போனை வச்சுட்டு இருந்தாங்கல்ல, மறுபடியும் கோல் வரும் பாருங்க. தெரியுமா? அவன் வேலை கத்துறது, எங்கட வேலை செய்யறது. இந்த அவன் வேலை கத்துறது பாருங்க. சொல்லு. இப்ப நான் என்ன தெரியுமா செய்யறது? இப்ப இந்த போனுக்கு தெரியுமா, இந்த போன் இப்ப இப்படி வச்சு இந்த வயரை கழட்டி போட்டுட்டாரு. இந்த கழட்டி போட்டா இதுல என்ன தெரியுமா நடக்கும் வந்து, இந்த மதரசால உள்ள பிள்ளைகள்ட்ட பேரண்ட்ஸ் கோல் அடிச்சா கூட பிள்ளைகளுக்கு பேச இல்லை. இப்படிதான் வைக்கிறது எந்த நாளும் ஆஃபீஸ்ல இதுதான் நடக்கிற விஷயம். இது வந்து அந்த சொல்லுவாங்க வந்து அந்த பொறாமையோட உச்சகட்டம் தெரியுமா? அந்த ஒரு எரிமலை வெடிக்க போல வந்து கொந்தளிக்குமாம். அதே போல நாங்க செய்யற வேலையை பார்த்து கொண்டு சிலர்களுக்கு கொந்தளிக்கிறது. இனி என்ன செய்ய, எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்களும் நாங்க செய்யறதை செஞ்சுட்டு போவோம். எங்களுக்கு கூலியை தரவன் அல்ல, அவங்களோட வேலை அது, அவங்க அதை செஞ்சுட்டு போகட்டும், அவங்களுக்கு கூலியை கொடுக்குறவன் அல்ல. ஏன்னா நாங்க எங்களோட பாட்டுல போயிட்டு கொண்டே போறோம். அவன் கத்தி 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 தான் இருப்பான். அவன் ஆனா அதே இடத்துல தான் இருப்பான். நாங்க அந்த இடத்துல இல்லை, எங்களுக்கு அடுத்த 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 வேலை கட்டங்கள் இருக்குது தெரியுமா? என்று அவன் வேலை அது கத்தி கொண்டே இருக்கிறது, எங்களோட வேலை கத்தி கொண்டு இருக்கிறது இல்ல. நான் இந்த லைவை கூட போட்டேன் வந்து இது என்ன காரணம் எல்லாம் நினைச்சுப்பாங்க, ஆசிப் அஸ்லாம் இப்போ 1 2 3 4 கூடுன்றதாக்கி வந்து ஓ ஓ அந்த காலமெல்லாம் மலையேறி போயிருச்சு. அதனால நாங்க எங்களோட வேலையை நாங்க செஞ்சு கொண்டு போவோம். நாங்க செய்யறது இன்டென்ஷன். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, இன்னல் அமானல் பின்னியத்தா, இன்னல் ஆமால பின்னியத் என்றுவாங்க. எண்ணங்களுக்கே கூலி. ஏண்ட எண்ணம் நல்லதாக இருந்தா எனக்கு கூலி தாரவன் அல்லாஹ் தெரியுமா? அவ்வளவுதான். அல்லாஹ் என்ற எண்ணத்தை நல்லமா வச்சிருந்தா எனக்கு கூலியை தாரவன் அல்லாஹ். என் வேலையை நான் செஞ்சு கொண்டே போகத்தான் இருக்குது. இந்த மத்தவன் பேசுறான், இவன் கத்துறான், அவன் கத்துறான், இதெல்லாம் பேசி கொமெண்ட்ஸ் அடிச்சா எனக்கு பழகிடுச்சு தெரியுமா? இந்த அஸ்ரப் சார் சொல்லி இருக்கிறாரு, எனக்கு நல்ல நினைவு இருக்குது. சமூகத்துக்கு சேவை செய்பவனாக இருந்தால் முதலில் நீ செவிடனாக இரு, முதலில் நீ செவிடனாக இரு. சமூகத்துக்கு ஒரு நீ சேவை செய்யறவனா இருந்தா செவிடனாக இருங்கிறாங்க. நடப்பவை யாவும் நன்மைக்கே. கட்டாயம் முகமது ஃபாரூக் பாய் தெரியுமா? எனக்கு அந்த அஸ்ரப் சார் அந்த ஒரு விதம் நான் வாசிச்சது நினைவு. நீ சமூகத்துக்கு ஒரு சேவை செய்ய வருபவனாக இருந்தால் முதலில் செவிடனாக இரு தெரியுமா? நீ அதே ஒரு நல்ல விடயத்தை பார்ப்பவனாக இருந்தால் நீ கண் இரண்டை விழித்தீரு. கெட்டதை பார்ப்பவனாக இருந்தால் குருடனாக இரு. நான் சமூக பாப்பா கிளாஸா மத்தவங்க போயிட்டாங்க. எத்தனை பேர் பாப்பா வரீங்க? மத்தவங்க இல்லைங்க போயிட்டாங்க. நீ எத்தனை பேர்? ரெண்டு பேர் மட்டுமா?
நாங்க ரெண்டு பேரும் எக்ஸாம்ல பாஸ் ஆகி புதன்கிழமை.
மாஷா அல்லாஹ், எக்ஸாம்ல பாஸா? தமிழ் எத்தனை மார்க்ஸ்? 63 மார்க்ஸ். ஞானோதயம் மாஷா அல்லாஹ், 63 மார்க்ஸ் எடுத்துட்டு வந்துக்கிறான். எக்ஸாம்ல பாஸ் ஆகி. ஒன்னாவது நாள் இந்த கையில தான் தராங்க எக்ஸாம் பேப்பர். பார்த்தீங்களா? அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். 64. மாஷா அல்லாஹ், ஹைர். இப்படியே போம். 64 மார்க்ஸ், இவர் 63 மார்க்ஸ் படிச்சுட்டு எக்ஸாம் பேப்பரை கொண்டாந்து தராங்க. பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறான்னு பாருங்க. இன்னைக்கு மட்டும் எந்த புள்ளையோட எக்ஸாம் பேப்பரை நான் எடுத்து பார்த்தே இல்ல, இந்த புள்ளையோட எக்ஸாம் பேப்பரை எடுத்து பார்க்க தந்திருக்கிறாங்க. பரக்கத், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இதை நான் வைக்கிறேன் பாப்பா, இது எல்லாத்தையும் சரியா? நான் எல்லாம் ஃபைல் பண்ணி வைப்போம் எல்லா எக்ஸாம் பேப்பர் பார்த்தீங்களா? அதனால நம்மளோட வேலைகளை நம்ம செஞ்சு கொண்டு போதாக்கி கெடுதியில் ஒரு நன்மை உண்டு. எஸ், எஸ், எஸ். சரி, ஓகே, நான் வைக்கிறேன். லைவ் வந்தேன், அல்ஹம்துலில்லாஹ், ஹைர். இன்னும் வேலைகள் நடந்து கொண்டு போகுது, பல வேலைகள்.
மக்களே பார்த்தீங்களா வீடியோவை எப்படியெல்லாம் நடிக்கிறான்னு சொல்லி. இவன் வந்து பொண்ணேன் விளைஞ்சா நல்லா சூஸ்திய நல்லா சாம்பிட்டு வந்து கண்ணை பாருங்க, அவன்கிட்ட பல்ல கடிச்சு கொண்டு பயந்து வருவான் live video. இவன் எப்போ பயப்பட்டானோ அப்போ live video வருவான். அப்படியே வந்து மண்டை பஜிலி ஹராத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஹராங்குட்டி. இவன் சொல்கிற பேச்சை பாருங்க. கவர்மெண்ட்டு கூட இவட்ட மயிரை பிடுங்கலாம். இவட்ட மயிரை என்ன தங்கம் தானே வைரம் தானே இவட்ட மயிரை எடுத்து மியூசியத்தில் வைக்கிறதுக்கு. அடே எப்படிடா நடிக்கிறாய் நீ? அந்த நோம்பு டைமில் தராவியால் ஒருத்த அடிச்சான் தெரியுமா கோல்? இங்கே பாருங்கப்பா, இந்த கோல் அடிச்சு ஊத்த பேச்சால ஏசுறாங்க, சொல்லிக்கிறாங்க. இந்த பொய்க்கு நடிச்சு வீடியோ பார்த்தா அந்த புண்டை அவனுக்கு நீயே செட்டிங் பண்ணி நீயே அவனுக்கு கோல் அடிச்சு மதரசா நம்பருக்கு கோல் அடிச்சு லவுட் ஸ்பீக்கர் போட்டு நீ பேசுறாய். அடே நீ எப்படியா கொண்ட புழுக்க வேச புள்ளடா, நீ பொண்ணேண்டா, நீ பொண்ணே, இடுப்புல சீவன் இல்லாத பொண்ணேன் புழுக்கே. நீ வாயை திறந்தா பொய் உனக்கு, உண்ட வாயில திறந்தாலே பொய். நல்லா சூஸ்தி அடிச்சுட்டு கண்ணை பாரு, உண்ட கபர மூஞ்சி கண்ணை பார்த்தாலே விளங்குடா சூஸ்தி அடிச்சுட்டு தான் பேசுறேன்னு சொல்லி. அடுத்தவனுக்கு வந்து எப்படி பேசணும் கூட கூட தெரியா உனக்கு தகுதியே இல்லடா. அந்த புழுக்கு அந்த மரசாலைக்கு தகுதியே இல்லை உனக்கு. டீசன்ட் டிசிப்ளின் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? உன்னைய போயிட்டு அந்த ஹராத்துல பிறந்த ஹராக்கட் எட்மினா, மதரசால எட்மினா, உலகத்துல இல்லாத பள்ளிவாசல் கெட்டால இவர் தான் இவர் கெட்டுறாரு. புழுக்க வேச புள்ள, டிஜிட்டல் பிச்சைக்கார வேசாம அவனே. அடே என்ன மத்த சமுதிரைக்கு என்ன சொல்றாய்? பொடிலாமையாவா? பொடிலாமையா உனக்கு விளங்கும். இந்த ஒரு கிழமையில பொடிலாமையா விளங்கும். அப்பைக்கு பொடிலாமையா நீ வந்து காட்டு live video வாடா, சரியா? நான் பார்த்து கொண்டிப்பேன், எதிர்பார்த்து கொண்டிப்பேன் உன்னோட live வீடியோக்கு, சரியா? மண்டை பஜிலி என்னே உனக்கு வந்து தகுதி இல்லையா? இன்டர்வியூ எடுக்க சமுதிரோட கூட எடுக்க தகுதி இல்லையா? உன்னோட ரேஞ்சுக்கு என்ன அல் ஜசீரா, CNA, வேற என்ன வேணும்? பிசிசியா? அடே புழுக்க வேச புள்ள, பிச்சைக்கார வேச புள்ள, ஹராத்துல பிறந்து ஹராத்தை திண்டு கொண்டிருக்கிற பொண்ண வேச புள்ள. அடே நீ வந்து வந்து பொண்ணேன் விளைஞ்சா, நீ இடுப்புல சீவன் இல்லாத பொண்ணேன். இதுக்கு பார்க்க நீ வந்து கொட்டுவ பப்ளிக் டாய்லெட்டுக்கு தெரியுமா? அதில் உள்ள பீ எடுத்து தின்னு உனக்கு மூளை வர்றதுக்கு. அப்ப சாரி மூளை வருதான்னு பார்ப்போம். நீ செய்யற கூத்திக்கேயா உனக்கு தகுதி இல்லாத இடத்துல தான் அந்த தகுதியான வருவான்னு சொல்லுவாங்க. தகுதி இல்லாதவன் தான் இன்றைக்கு அந்த பொறுப்புக்கு வந்து ஆழ்வான்னு சொல்லுவான். அதே மாதிரி தான் நடக்குது. அல்லா இருக்கிறானே, அல்லா நல்லவங்களுக்கு வந்து சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான். கொடுத்து புடியாண்டு பிடிப்பான். பிடிச்சா உன்னோட அப்பன்ட அப்பா வந்தாலும் உன்னையால ஒன்றும் செய்யலா. உன்னோட பின்னுக்கால என்ன கலுசலிகாரன் ஆகிறானா, என்ன கோட்டா ஆகிறானா, மைண்ட் ஆகிறானா, எல்லாம் வருவான்வள். அப்பைக்கு உனக்கு விளங்கும் இவங்க யாருன்னு சொல்லி. அடே புழுக்க வேச புள்ள, காலையில வாராய் வீடியோ போடுறாய், சிமிதி பேக் வேணும், மெயின் ஷீட்ல பானா தந்தாரு ஆசிப், அந்த இதை எடுத்துக்கோங்க, சிமிதியை வாங்கிக்கோங்க. டெய்லி தாண்டா பிச்சை எடுக்கிறாய், கம்பி பிச்சை, சிமிதி பிச்சை, மண்ணு பிச்சை, கல்லு பிச்சை, இப்படியே பிச்சை எடுத்து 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 உன்னோட வாழ்க்கை போகுது. விளைஞ்சா அந்த அவனுக்கு போடுறான் சல்லி இல்லாதவன் அவன்லாம் ஹராத்தை சம்பாரிச்சவன் தான் சல்லி போடுறான். புண்ணியம் தேடுறதுக்கு தான் சல்லி போடுறான்.
அதை நினைவு வச்சுக்கோ. மண்ட பஜிலி, ஹராத்துல பிறந்து ஹராத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறானே மண்ட பஜிலி, அம்ஜத்தெல்லாம் சேர்த்து உள்ளுக்கு போவீங்க இந்த ஒரு கிழமை உள்ளுக்கு. அப்பைக்கு விளங்கும் உங்களுக்கு சொணங்கும். சரியா? புழுக்க. அடே, உனக்கு வந்து என்ன தகுதிக்குன்னு நீ கேட்குறியா? ஆ? அல்லாஹ் வந்து உயர்த்துறான். என்னத்தடா உயர்த்துற? ஓ, உயர்த்துற, உயர்த்து. உனக்கு உயர்த்துற மாதிரி தான் எல்லாம் விளங்கும். உனக்கு வந்து அல்லாஹ் உயர்த்துற மாதிரி தான் எல்லாம் விளங்கும். ஆனா கூடிய சீக்கிரம் விளங்கும் என்ன செஞ்சான்னு சொல்லி. அப்பைக்கு நீ வா, உன்னோட அடுத்த live video நான் பார்த்து கொண்டிருப்பேன். இந்த போட்டா live video போட்டுடா, பொண்ணே நாட போட்டுட்டு அழிக்காத. புழுக்க வேச புள்ள, ஐசையும் சூஸ்தியா நல்லா சாம்பிட்டு வாரு, கபர வேச புள்ள. காலையில கப கண்ணோட வந்து வீடியோ போடுற பிச்சை கேட்டு. அதுக்கு போறோம் பவளைக்கு நல்லா சூஸ்தியா சாம்பிட்டு வாராரு. ஈத்தாண்ட உண்ட வாழ்க்கை, உண்ட வந்து உடம்பு ட்ரக்ஸ்ல தாய்க்கு, நீ திருந்தாத ஜென்மம். விளங்கிச்சா? திருந்தாத ஜென்மம். அதனால வந்து அல்லாஹ் உனக்கு கடைசி காலம் நிர்ணயிச்சிட்டான். அல்லாஹ் காப்பாத்தணும். நீ நரகத்துல போய்த்தான் உழுவாய். அதை நினைவு வச்சுக்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.